நீ மட்டும் தான் படம் எடுப்பீயா? நானும் தான் படம் எடுப்பேன். எப்பா உடம்பே சிலுக்குது. இந்த மனுஷன் எப்படி இப்படி வேற லெவல் வைரல். உத்தரகண்ட் மாநிலத்தில் தனது அறையில் புகுந்து தன் மேலே ஏறி சென்ற நாகத்தை எந்த பதட்டமும் பயமும் இல்லாம தனது செல்போன்ல படம் பிடிச்ச நபரின் வீடியோ தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. பாம்பு படம் எடுத்தா படையும் நடுங்கோன்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா இங்க ஒருத்தர் எந்த ஒரு பயமும் இல்லாம செத்த பண மாதிரி மாறி தன்னோட ரூமுக்கு வந்த பாம்பை சும்மா அசால்ட்டா மூச்சு கூட விடாம அந்த நாகப்பாம்பு எங்கெல்லாம் போகுதுன்னு பார்த்து வீடியோ எடுத்த காட்சி தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. சும்மா 3-4 வசரத்துக்கு ஒரு பாம்பு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறவரோட ரூமுக்குள்ள எதிர்பாராத விதமா வந்துருச்சு. இத கொஞ்சமும் எதிர்பாராத அந்த நபர் எந்த பதட்டமும் அடையாம பயமும் இல்லாம படுத்துக்கிட்டு அவர் எடுத்த வீடியோவை பாக்குற நமக்கே உடம்பே சிலுக்குது போங்க. அந்த மனுஷன் எப்படி இப்படி படம் எடுத்தாருன்னு தான் தெரியல. அவரோட அசாத்திய தைரியத்தை பார்த்து எல்லோரும் அவருக்கு வேற லெவல் அப்படின்னு பதிவிட்டு வராங்க. கடைசியா இந்த மனுஷன் படம் எடுக்கிறத பார்த்து அந்த பாம்பும் படம் எடுத்து நின்னுச்சு பாருங்க, அதுதான் வேற லெவல் போங்க. ஆனா வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது போனை கீழே போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் என்ன ஆனாருன்னு தான் தெரியல. எது எப்படியோ இந்த மனுஷனோட தைரியம் யாருக்கும் வராது அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.